வணக்கம் மக்களே. சமூக வலைத்தளங்கள்ல இப்போதைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். உங்கள் Social Trend Tamil சேனலில் இணைந்திருப்பதற்கு நன்றி. முதல்ல இந்த அரசு ஊழியர்கள் மற்றும் செவிலியர்கள் போராட்டத்தை பத்தி பார்த்தோம்னா ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது. திமுக அரசு அமைஞ்சதுல இருந்து எந்த ஒரு கோரிக்கை வந்தாலும் உடனே ஒரு குழு அமைக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஒரு முடிவுக்கு வருதான்னு பார்த்தா அதுதான் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வெறும் பேச்சுவார்த்தையோடயே எல்லாம் முடிஞ்சிடுது. செவிலியர்களோட போராட்டம் மட்டும் தொடர்ந்துட்டே இருக்கு. அரசு தரப்புல இருந்து பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, விடியல் பயணம், இதெல்லாம் மட்டுமே நம்மள காப்பாத்திடும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அடுத்து அரசியல் கூட்டணி கணக்குகள் ரொம்பவே சூடா போயிட்டு இருக்கு. முக்கியமா பிஜேபி கூட்டணி பத்தி பேசணும்னா அவங்க கேக்குற 60 தொகுதிகள் எல்லாம் கிடைக்குமான்றது சந்தேகம்தான். ஏன்னா பிஜேபி ஒரு 50 தொகுதியில நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல திமுக நிக்கும்போது அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப சுலபமா போயிடும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதனால 15ல இருந்து 20 தொகுதிகள் வரைக்கும் தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பனையூர்ல நடந்த சில நிகழ்வுகள், தளபதி விஜயோட தவெக கட்சி எடுக்கிற முடிவுகள், முக்கியமா குமரி மாவட்டத்துல காங்கிரஸோட போடுற புது டீல்னு அரசியல் களம் பயங்கரமா இருக்கு. இதெல்லாம் போக போக தான் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு முழுசா தெரிய வரும். இத பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.